அன்பர்கள் அனைவரும் நிறைவாக வாழ்க, நீடூழி வாழ்க. அனைவருக்கும் அன்பான பண்பான கனிவான பணிவான காலை வணக்கம் மற்றும் வாழ்த்துக்கள். தொடர்ந்து இந்த பதிவுகளிலே தினசரி நாம் மகான்கள், ஞானிகள், சித்தர் பெருமக்கள், சிந்தனையாளர்கள் கூறிய பல்வேறு கருத்துக்களை நாம் பகிர்ந்து கொள்ள இருக்கிறோம். அவற்றை அனைவரும் கேட்டு இன்புற்று சிந்தித்து உணர்ந்து வாழ்க்கையிலே அவற்றை செயல்படுத்துமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். நம்முடைய ஸ்பிரிச்சுவல் எஜுகேஷன் யூடியூப் சேனல் மூலமாக இந்த செய்திகள் தினசரி வந்து கொண்டே இருக்கும். அதற்கு தொடர்ந்து ஆதரவு அளிக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். இதுவரை ஆதரவு அளித்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்களுக்கு நன்றியும் வணக்கமும் வாழ்த்துக்களும். யாம் பெற்ற இன்பம் பெருகைய வையகம், வான் பற்றி நின்ற மறைபொருள் சொல்லிடில் ஊன் பற்றி நின்ற உணர்வுறு மந்திரம் தான் பற்ற பற்ற தலைப்படும் தானே. இதிலே அந்த முதல் இரண்டு வரிகளை நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். திருமூலருடைய ஒரு அற்புதமான ஒரு பாடல். யாம் பெற்ற இன்பம் பெருக வையகம் என்று சொல்கிறார். இந்த உலகம் மட்டுமில்லை, இந்த பிரபஞ்சத்தில் உள்ள அனைத்தும் பெற வேண்டும். அப்போது நமக்கு ஒன்று கிடைத்தால் அது நமக்கானதாக மட்டும் இல்லை என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த அடிப்படை தத்துவத்தை புரிந்து கொண்டால் தான் தனது என்கிற அந்த உடைமை, அந்த பற்றுதல் குறைந்துவிடும். தனக்கும் வேணும், தன்னுடைய குடும்பத்தினருக்கும் வேணும், தன்னுடைய நண்பர்கள், உற்றார் உறவினர்கள், இந்த சமுதாயத்திற்கும் அது பயன்பட வேண்டும் என்று பரந்த மனதோடு நம்முடைய சிந்தனைகளை விரித்து கொள்ள வேண்டும். அப்பொழுதுதான் அந்த இறைஞானம் என்பது கிடைக்கும். வான் பற்றி நின்ற, வான் என்று சொல்லக்கூடியது இந்த வான் உலகம், இந்த பிரபஞ்ச வெளி, அதனை தாண்டிய வெளி. ஸோ இவளை பற்றியெல்லாம் நாம் தெரிந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால் வான் பற்றி நின்ற உணர்வுரு மந்திரம். ஸோ நம்முடைய உணர்வுகளோடு இணைந்தவை இந்த சொற்கள் எல்லாம். ஸோ இதற்கு நமக்கு சுட்டி காட்டுவதற்கு ஒரு குரு தேவைப்படுகிறார். வான் பற்றி நின்ற உணர்வுரு மந்திரம் தான் பற்ற பற்ற தலைப்படும். ஸோ அந்த மந்திரத்தை, அந்த குருவின் உபதேசத்தை நீங்கள் தொடர்ந்து கடைப்பிடித்து வரும்போது, குருவோடு பயணிக்கும் பொழுது உங்களுக்கு அனைத்தும் தலைப்படும். தலைப்படும் என்று சொன்னால் அனைத்தும் வந்து சேரும், தானாகவே வந்து சேரும். ஆக வாழ்க்கையை எப்படி அமைத்து கொள்வது என்று பார்க்கும் பொழுது கொடுத்ததெல்லாம் கொடுத்தான், அவன் யாருக்காக கொடுத்தான்? ஒருத்தருக்காக கொடுத்தான் இல்லை, ஊருக்காக கொடுத்தான். ஒருத்தருக்காக கொடுத்தான் இல்லை, ஊருக்காக கொடுத்தான் என்ற பாடலினுடைய பொருளையும் நாம் இந்த இடத்துல சிந்திக்க வேண்டும். நமக்கு கிடைத்திருக்கக்கூடிய ஒவ்வொன்றும் நம்மால் மட்டும் வந்ததில்லை. பெற்றோர்கள், உற்றார் உறவினர், நண்பர்கள், சமுதாயம். நம் பணத்தால் எதையும் வாங்கிவிட முடியும் என்று நினைக்கிறோம். ஆனால் நாம் வாங்கக்கூடிய ஒரு பொருளிலே எத்தனை பேருடைய உழைப்பு இருக்கிறது என்பதை நாம் பார்க்க வேண்டும். ஆகவே நாம் வாழ்க்கையிலே உயர உயர மற்றவர்களையும் உயர்த்த வேண்டும். இந்த உயர்ந்த சிந்தனை இருந்தால் வாழ்க்கையில் நாம் உயர்ந்து கொண்டே இருக்கலாம். அன்பர்களே, மீண்டும் சந்திப்போம் நாளை.